குரங்கினத்தில் தோன்றிய இந்த வாலி சுக்ரீவனுடைய மனைவி யாரு, சகோதரனுடைய மனைவியை அபகரிக்க நினைத்து அடைய நினைத்தது எப்படிப்பட்ட செயல் தெரியுமா? அவனுக்கு பொறுப்பு மரபு அறம் இருந்தும் அதை தூக்கி எறிந்தான். ஏன்? தாயினுடைய சொல் அறத்தை காப்பதற்கு. இவன் சாவுக்கு யார் காரணமோ அந்த தம்பிக்கே அடைக்கலம் கேட்டு அருளாசி பரம்பொருள்கிட்ட கேட்கிறானா, அவன் தெய்வ நிலைக்கு உயர்ந்திட்டான் இல்லையா? ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் இன்றைய புதிய அதிகாலை வேளையிலே அற்புதமான மலர்ந்து மலரெல்லாம் வீசக்கூடிய இந்த மங்களகரமான நேரத்தில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எத்தனை எத்தனை வித்தியாசமான மனங்கள் இருந்தாலும் எல்லோரும் ஒன்றிணைகின்ற ஒரே சொற்றொடர் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய பக்தி இதிகாசங்களோடும் இலக்கியங்களோடும் எடுத்துச் செல்வதுதான் ஆனந்த ஆரம்பத்தின் நோக்கம். நம்ம ராமாயணத்துல கம்பனினுடைய பாத்திர படைப்பு, கம்பனுடைய கவிச்சிறப்பு, கம்பனுடைய பெண்மையின் மேன்மை, கம்பனுடைய அறம், கம்பனின் வீரம், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை கடலுக்குள் சென்று மூழ்கி முத்தெடுப்பதைப் போல நாம் நவ முத்துக்களை எடுத்து வருகின்றோம். இன்றைய தினம் நாம் ஒரு விசித்திரமான கம்பனுடைய பெருமையை பார்க்க போகின்றோம். பொதுவா கம்பனை மனித காப்பியமாக, அதாவது அவதாரம் மேலிருந்து இறைவன் மனிதனாக தோன்றி செயற்கரிய செயலை செய்து இப்படித்தான் நடக்க வேண்டும் என்கின்ற மேன்மைக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து காட்டியதால் மனிதனும் தெய்வமாகலாம் என்கின்ற ஒரு மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்திய காப்பியம் ராமாயணம். மனிதன் மட்டும்தான் இங்கே உயர்த்தி பேசப்படுகிறானா என்றால் இல்லை. மனிதனுக்கு சமமாக விலங்கையும் இறைநிலைக்கு உயர்த்திய காப்பியம் kambaramayana. இன்னும் பழுத்த வைணவ பெருமக்கள் விபீஷணரை ஆழ்வார் என்று சொல்வார்கள், வாலி வதையை வாலி மோட்சம் என்பார்கள். அந்த வகையில் ராமனுக்கு இணையாக வாலியினுடைய பெருமை பேசப்பட்ட அந்த காப்பியத்தின் கரு உருப்பொருளை இன்று பார்க்கப் போகின்றோம். உங்களுக்கு தெரியும், நடையில் நின்றுயர் நாயகன், அழியா அழகன், அவதார புருஷன் ராமச்சந்திரமூர்த்தி சுக்ரீவனுக்கு துணை கொண்டு வாலியை வீழ்த்துவதற்கு, வதம் செய்வதற்கு அனுமன் துணையோடு வருகின்றான். உங்களுக்கு தெரியும் வாலி எவ்வளவு பெரிய வீரன். வாலியின் வாள் செல்கின்ற இடத்தில் ராவணனுடைய கோளும் கொடையும் செல்லாது.
மறைந்திருந்து அம்பு எய்திவிட்டான் ராமன். ராமன் என்கின்ற நாமம் தெரிய கண்டான். அதை எடுத்து படித்து விட்டான். பிறகு வாலிக்கு அருளாசி தந்து இறைநாமம் சொல்லி அவன் வீடு பேறு அடைந்தான். இது காட்சி. இதை புலவர் கீரன் எப்படி நமக்கு வகுத்து காட்டுகிறார் என்றால், குரங்கினத்தில் தோன்றிய இந்த வாலி சுக்ரீவனுடைய மனைவி யாரு? சகோதரனுடைய மனைவியை அபகரிக்க நினைத்து அடைய நினைத்தது எப்படிப்பட்ட செயல் தெரியுமா? அருவருக்கத்தக்க ஒரு குரங்கின் செயல். அருவருக்கத்தக்க ஒரு குரங்கின் செயல். இந்த குரங்கு நிலையிலிருந்து எப்போது மாறுபடுகின்றான் வாலி? மறைந்திருந்து அம்பு போட்டவன் பரம்பொருள். இவன் சண்டைக்கு வரான்னு தான் மனைவியை பார்த்து சொல்றான், பெண்ணென படைத்தாய் ஓடிப்போ. அறம் பேசிய ராமனா எனக்கு எதிர்த்து சண்டைக்கு வருவான். தான் தாயாருக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தான். எதுக்கு? என் தம்பி இந்த நாட்டை ஆளட்டும், நான் ஆளலை. அவனுக்கு பொறுப்பு மரபு அறம் இருந்தும் அதை தூக்கி எறிந்தான். ஏன்? தாயினுடைய சொல் அறத்தை காப்பதற்கு. அவன் பிறந்த குலம் சூரிய குலம், குல அறத்தை காத்தான், சொல்லறத்தை காத்தான். இன்று அவன் ஏன் தெரியுமா என்னை வீழ்த்தி விட்டான் சொல்றான்? அவன் இல்லறம் துறந்ததனால் வில்லறம், தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை. இதை பலமுறை நம்ம பதிவு செய்திருக்கோம். அவன் சொல்றான் ராமனை பார்த்து, ராமா ராமா, இந்த அறம் தர்மம் நீதி நியாயம் இதையெல்லாம் விலங்கிட்ட போய் நீ எதிர்பார்க்கலாமா? தம்பி மனைவியை அபகரித்ததை ஒரு அறப்பாவச் செயல்னு என்னை இப்படி கொல்லலாமா அப்படின்னு கேட்டபோது ராமன் சொல்றான், நான் பரம்பொருள், ஆனா நான் யாரா இருந்தா என்ன, என்னுடைய தப்புல என்னன்னு சொல்லி என்கிட்ட நீதி தவறாது வாக்குவாதம் செய்கிறியே, தைரியமா பேசுறீல்ல, நீ விலங்கு இல்லடா, மனித நிலைக்கு உயர்ந்துட்டாங்கிறான். இந்த பேச்சுவார்த்தை முடிகின்ற தருவால ராமன் ஒரு வார்த்தை கேட்பான், வாலி, என் மடியில இப்ப படுத்திருக்க நீ உயிர் பிரிய போது, உனக்கு ஏதாவது நான் செய்யணும்னு நினைக்கிறேன், என்ன கேளு. அப்ப வாலி ஒரு வார்த்தை சொல்லுவான், நீ என்னைய கொஞ்சம் அவசரப்பட்டு அம்பு போட்டு கொன்னுட்ட, ஆனா என் தம்பி சுக்ரீவன் ரொம்ப நல்லவன், இந்த நேரத்துக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டான், கொஞ்சம் நேரம் தவறி உன்கிட்ட நடந்துப்பான். அப்படி நடந்துக்கிட்டானா என்னை அவசரப்பட்டு அம்பு போட்ட மாதிரி என் தம்பியையும் கொன்றாத, உன் பக்கத்திலேயே அரண் மாதிரி வச்சுக்கோ. இப்ப புலவர் கீரன் சொல்றாரு, எவ்வளவு நுட்பமான விஷயம் பாருங்க.
தம்பி மனைவியை அபகரிக்க நினைச்சவன் குரங்கு. அறத்தின் நாயகனுடைய தைரியமா நின்று அறம் பேசியது மனிதன். இவன் சாவுக்கு யார் காரணமோ அந்த தம்பிக்கே அடைக்கலம் கேட்டு அருளாசி பரம்பொருள்கிட்ட கேட்கிறானா, அவன் தெய்வ நிலைக்கு உயர்ந்திட்டான் இல்லையா? மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்னு நம்ம ராமனை தான் நினைக்கிறோம். இங்கே குரங்கு வாலி மனித வாளியாக வாரி தெய்வ வாளியாக மோட்ச நிலைக்கு அடைத்தான். இதுதான் கம்பனின் விசித்திர படைப்பு. இப்படிப்பட்ட சிந்தனையோடு ராமகாதையை படித்தால் எவ்வளவு ஆனந்தம். இது போன்ற சிந்தனைகளோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.